என் அன்பு தமிழ் அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் நன்கு உணரலாம். இப்பொருளும் கதை கருத்தும் நம்மை வழிநடத்தும் என்ற எண்ணங்களுடன் இக்கதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது அவர் எழுதிய வெக்காமை அதிகாரத்தில் 8ஆம் குறள், அதாவது இது 178ஆம் குறள். குறள் என்னவென்றால், அக்காமை செல்வத்திற்கு யாதெனின் வெக்காமை வேண்டும் பிறன் கைப்பொருள். இதன் பொருள் என்னவென்றால், ஒருவனுடைய செல்வத்திற்கு குறைவு நேராதிருக்க வழி எது என்றால் அது அவன் பிறருடைய கைப்பொருளை விரும்பாதிருப்பதே ஆகும். கதையை பார்ப்போம். அம்மா, வருண் தம்பி அமெரிக்காவிலிருந்து பேசுது என்று ராசாத்தி செல்போனை ராஜலட்சுமி அம்மாவிடம் கொடுத்தாள். அம்மா, எனக்கு ஆபீஸில் ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, சம்பளம் கூடும், பங்களா, வீடு, கார், பணியாள் வசதியும் உண்டு, இங்கேயே அப்பாவும் நீயும் வந்துருங்க என்றான் மகன் வருண் போனில். இல்ல வருண், இந்த வாழ்ந்த இடத்தை விட்டு நாங்க நகரதா இல்ல. மருமக லட்சுமி, பேரன் சுரேஷ், பேத்தி அக்ஷயா நல்லா இருக்காங்களா? நம்ம தமிழ் மொழி, தமிழ்நாட்டு பழக்க வழக்கங்கள், பண்டிகைகள் எல்லாம் அவங்க கிட்ட கத்துக்கொடு, கத்துக்கிட்டா பரவாயில்ல, இதை செய் என்றாள் ராஜலட்சுமி. அங்கு வந்த குமார ராஜா மனைவிடம் இருந்து போனை வாங்கி, என்னப்பா சொன்னபடி ப்ரமோஷன் ஆயிடுச்சா, சந்தோஷம். இல்லப்பா, நாங்கெல்லாம் அங்க வர முடியாது, டேக் கேர், இங்கதான் ராஜாத்தி இருக்காளே பாத்துக்கிறா என்றார். ராஜாத்தி, அம்மா ராத்திரிக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், சாப்பிட்டுக்கோங்க இரண்டு பேரும், நான் என் வீட்டுக்கு போய் சமையல் செய்து புருஷனுக்கு குழந்தைகளுக்கும் போடணும் என்று சொல்லி சென்றாள். வீட்டில் ராஜாத்தி புருஷன் கந்தசாமி, ராசாத்தி இப்பவே மணி 8 ஆயிடுச்சு, முதலாளி அம்மா வீட்டில் சாப்பிட செஞ்சது கொஞ்சம் நம்ம 4 பேருக்கும் கொண்டாந்தா வேலை குறைவு, காலையில 5 மணிக்கே போகணும் நீ என்றார். ஐயாவும் அம்மாவும் தினமும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, அதிகமாக சமைச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போ தான் சொல்றாங்க. நான் தான் வேண்டான்ட்டேன். நம்ம தோட்டத்துல 2 ஏக்கர்ல நீ உழைச்சி சம்பாதிக்கிறதுல சாப்பிட்டா போதும், இந்த ஓட்டு வீடு அந்த பங்களா விட வசதி. நம்ம தோட்டத்துக்கு பின்னால் 30 ஏக்கர் வச்சிருக்காங்க அவங்க, ஆனா நம்ம தோட்டம் வழியா தானே போகணும், அதுவே எனக்கு சந்தோஷம். சரி சாப்பிட்டு தூங்குவோம் என்றாள் ராஜாத்தி. சின்ன வயசுல இருந்தே ராஜலட்சுமி குமாரராஜாவோடு உங்க அப்பா அம்மா கிட்ட நல்லா பழகி இருக்காங்க. அவங்க நினைச்சிருந்தா நம்ம 2 ஏக்கர் எப்போ வாங்கி இருக்கலாம். எந்த தொந்தரவும் செய்யாம இன்னைக்கு வரைக்கும் பழகுறாங்க. இப்ப இந்த 30 ஏக்கரையும் உங்க பொறுப்புல விட்டு விவசாயம் செய்து சம்பாதிச்சாலும் உங்களையும் அங்க வேலை செய்யற என்னையும் நல்லா வச்சிருக்காங்க. வருண் தம்பி என்னை விட 4 வயது சின்னது. நான் தூக்கி வளர்த்த பிள்ளை. அவங்க மாமனார் பெரிய போலீஸ் அதிகாரி. ஆனால் வருண் தம்பி நம்மளை நம்பி தோட்டத்தை பெரியவங்களை விட்டுருக்கு. அவங்க பாத்துக்கிறதால வருண் தம்பியும் நல்ல தொகை தரதால வசதி அதிகம் இல்லைனாலும் நல்லா தான் இருக்கும் என்று பேசிக்கொண்டே உறங்கினாள் ராசாத்தி. 4-5 ஆண்டுகள் கழித்து ஒரு மாத விடுமுறையில் வருண் வந்தான். எதிர்பார்த்ததை விட தாய் தந்தையர் வாழ்வு பண்ணையம் எல்லாம் பிரமாதமாக இருப்பதை பார்த்தான். ராசாத்தி குழந்தைகள் பாலு மாலு தாய் தந்தையரின் ஒட்டி பழகி பேர குழந்தைகள் பாசத்தை அனுபவிக்க செய்துள்ளாள். ஓரளவு ஒப்புக்கு என்று இல்லாமல் கண்ணுசாமியும் வரவு செலவெல்லாம் சரியாக கணக்கு எழுதி வைத்திருந்தான். வருண் நியமித்திருந்த மற்ற பணியாளர்களில் சிலர் மூலம் ரகசியமாக வருடம் முழுவதும் அறிந்ததும் சரியாகவே இருந்தது இந்த விஷயங்கள். வருண் பழைய கடன் பத்திரம் ஒன்றை அன்று குமாரராசாவிடம் கொடுத்து என்ன செய்ய என்று கேட்க குமாரராசே அதை கண்ணுசாமி ராசாத்திடம் கொடுத்து படிக்க சொன்னார். அதில் கண்ணுசாமியின் தந்தை நிலத்தின் மேல் குமாரராசாவிடம் பணம் வாங்கியது, காலக்கெடுவில் தராவிட்டால் நில உரிமை குமாரசாமிக்கு இருந்தது. பணத்துடன் ஒரு வயது கண்ணுசாமியும் மனைவியும் விட்டு சென்றது. கண்ணுசாமி அப்பா திரும்ப வராதது, பல வதந்திகள் என கண்முன் சம்பவங்கள் வந்து சென்றன. குமாரராசா குடும்பம் கண்ணுசாமியும் தாயையும் 4-5 வருடங்கள் பாதுகாக்க, தாயும் இறக்க உறவினர் மூலம் கண்ணுசாமி வளர ஏற்பாடு செய்தார். வளர்ந்தபின் ராசாத்தியை திருமணம் செய்து வைத்தார். பத்திரம் பார்த்து கண்ணுசாமி ராசாத்தியும் ஓ என்று அல வருண் அவர்கள் முன்னே அந்த பத்திரத்தை கிழித்து கண்ணுசாமியின் குழந்தைகள் படிப்பு உத்தியோகம் வரை தான் பார்த்துக் கொள்வதாக கூறினான். நல்லது செய்தால் நல்லதே நடக்கும் என்று ராசாத்தி மகிழ்ந்தாள். அன்பு நண்பர்களே, வாழ்வில் நாம் பலரும் செல்வம் பெரிது என்று நினைக்கிறோம். ஆனால் அறிந்தவர்கள் புரிந்தவர்கள் செல்வத்தை விட அன்பு என்ற ஒன்று இந்த உலகில் உள்ளது. அது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த அன்பு செல்வத்தையும் மிஞ்சி நல்லது செய்ய முடியும். அந்த அன்பால் உலகில், குடும்பத்தில், மனித வாழ்வில், தனிமையில் அன்பு கிடைக்கும் என்பது பலருடைய கருத்து. ஒவ்வொருவரும் நாம் அந்த சூழ்நிலைகளை அனுபவித்திருப்போம். ஆனால் செல்வம் என்று வரும்போது துரதிருஷ்டவசமாக அந்த அன்பு இரண்டாவது சூழ்நிலைக்கு செல்கிறது.
அந்த அன்பு காரணமாக எத்தனையோ உயிர் தியாகங்களும் பொருள் தியாகங்களும் கூட உலகத்தில் நடக்கின்றன, நம் வாழ்விலும் நடக்கின்றது. அதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்பொழுதும் நாம் அந்த அன்பின் ஆழத்தையும் அன்பின் மகிமையும் புரிந்து கொள்வதில் கொஞ்சம் குறைபாடு இருக்கத்தான் செய்கிறது. அந்த அன்பு மூலியமாக பிறருடைய நல் மதிப்பை பெற முடியும், பிறருடைய பாசத்தை பெற முடியும் என்பதை வள்ளுவர் குறளில் வலியுறுத்துகிறார். இது வாழ்வில் ஒரு முக்கிய பங்கு. நல்வாழ்க்கைக்கு, அமைதி வாழ்க்கைக்கு இது முக்கியம், செல்வத்தை விட இது முக்கியம் என்பதை அவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் கருத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்தும் படங்களும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வந்தவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையை மற்றொரு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனர்களால் தமிழ் மேலும் வளர்ந்து அவரும் நல்வாழ்வு பெற வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.